செட்டிநாடு பகுதியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்வீட்டு இந்த ரெசிபி. இது அல்வாவை மிஞ்சக்கூடிய சுவையில் இருக்கும். அல்வாவோட இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய அருமையான சுவை. இதுக்கு தேவையான பொருட்களுமே நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக அட்டகாசமாக செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் எஃபர்ட் போட்டு கிண்டிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மக்கிட்ட இருக்க பொருளையே வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். இதுக்கு முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, சிறுபருப்புன்னு சொல்லக்கூடிய பாசிப்பருப்பு தான். இந்த பருப்பினுடைய சுவையே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆரோக்கியத்துக்குமே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதோட ரேஷியோ வந்து கரெக்டாக நான் சொல்லியிருக்கேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கோங்க. இந்த ஸ்வீட் வந்து அப்படியே பரிமாறலாம், டைரெக்டாக ஸ்வீட்டாகவே பரிமாறலாம். இதை வந்து இன்னும் பல இடத்துல பயன்படுத்தலாம். இதை நல்லா உருட்டிட்டு பூரண கொழுக்கட்டைக்குள்ளே வச்சிடலாம், பூரணமாகவும் பயன்படுத்தலாம். சப்பாத்திக்குள்ளே அந்த போலி செய்கிற மாதிரி ஸ்டஃபிங்காகவும் பயன்படுத்தலாம். நிறைய இடத்துல இதை பயன்படுத்தும் போது இதை இதை ஒரு பேஸாக வச்சு நிறைய ஸ்வீட் செய்யலாம் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதோட டீட்டெயில் ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா Chettinad Cook Book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செட்டிநாடு ரெசிபிஸ் நிறையா போஸ்ட் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி நான் வந்து ஒரு கப் அளவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் சின்ன அளவில் செய்யணுன்னா இதை அப்படியே குறைச்சிட்டு பாதியிலையும் செஞ்சுக்கலாம். ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு பொன்னிறமாக வர்றதுக்கு, அதாவது நிறம் மாறிடவும் கூடாது, பச்சை வாசமும் இருக்கக்கூடாது. மிதமான தீயில ஒரே மாதிரி அந்த நிறம் ஒரே மாதிரி வர மாதிரி வறுத்துக்கோங்க. பச்சை வாசம் இல்லாமல் வறுத்துட்டீங்க அப்படின்னா இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதில் செஞ்சுருக்கோம், இதனுடைய பாசிப்பருப்பு சேர்த்ததே தெரியாது, அந்த அளவுக்கு சுவை அட்டகாசமாக இருக்கும், அல்வா டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நான் ஒரே மாதிரி வறுத்துட்டேன். கொஞ்சம் கோல்டன் எல்லோ கலரில் வர அளவுக்கும் வறுத்துட்டேன். இதை அப்படியே நல்லா கழுவிட்டு வேக வச்சுக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு நல்லா குலைவாக வேக விட்டுக்கோங்க. விசில் போட்டுட்டு ஒரு மூணு சவுண்டு மிதமான தீயில குக் பண்ணிங்க அப்படின்னா நல்லா மலர்ந்து அழகாக குழஞ்சி கிடைக்கும். நான் தண்ணி அளவாக சேர்த்துருக்கிறதுனால அழகாக மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். நல்ல மையாக வர மாதிரி வேக வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி இருந்தால் பிரச்சனை இல்லை, அது நல்லா கிண்டி வரும்போது வற்றிடும். எனக்கு தண்ணி அளவாக தான் இருக்குது. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஒரு தடவை நல்லா மசிச்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அங்கங்கே திப்பி திப்பியாக பருப்பு தெரியாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதனால் மத்து போட்டோ அல்லது கரண்டி, உருண்டை கரண்டி வச்சோ நல்லா மசிச்சு ஸ்மூத்தாக ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு வெல்லம் சேர்க்க போகிறோம். நீங்கள் வெல்லம் அல்லது கருப்பட்டி ரெண்டு கலந்தும் சேர்க்கலாம். நான் இப்போ வெறும் வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்ததுக்கு ஒன்றே கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம இன்னும் கால் கப் அளவுக்கு ரவை தேங்காயெல்லாம் சேர்க்க போகிறோம் இல்லையா, அதனால் ஒரு கப்புக்கு ஒன்றே கால் கப்பு. உங்களுக்கு இனிப்பு அதிகம் வேணும்னா ஒன்றரை கப்பு கூட சேர்த்துக்கலாம். இனிப்பு அதிகம் வேணுங்கிறவங்க இந்த அளவில் செஞ்சுக்கோங்க. நான் இப்போ ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்துகிட்டு கால் கப்பு தண்ணி சேர்த்தா போதும். இந்த வெல்லம் கரைஞ்சி வர்ற அளவுக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க.
ஒன்றரை கப் வெல்லத்துக்கு கால் கப்பு தண்ணி சேர்த்து மிதமான தீயில நல்லா கட்டிகள் எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுட்டோம், வெல்லம் கரைச்சி வச்சுட்டோம். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் தாங்க. அல்வா அளவுக்கு ரொம்ப நேரம் கிண்டிகிட்டே இருக்கணுங்கிறதுல ரொம்ப சூப்பராக வந்துடும். அடுத்ததாக ஒரு கால் கப்பு தேங்காய் எடுத்துகிட்டு லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு உக்கார ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. லேசாக நெய் விட்டு கூட நீங்கள் லைட்டாக வறுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து அப்பப்போ இடையில சேர்த்து வரும்போது நல்லா உங்களுக்கு பேனை ஒட்டாமல் சூப்பராக அழகாக வரும். நெய் அதிகம் சேர்க்கணுங்கிறதில்ல, அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ ரவை வந்து ஒரு கப்புக்கு கால் கப் அப்படிங்கிற ரேஷியோவில் ரவை எடுத்திருக்கேன். தேங்காயும் ஒரு கப்புக்கு கால் கப், ஒரு கப் பாசிப்பருப்பு வேக வச்சோன்னா கால் கப்பு தேங்காய் எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கால் கப்பு ரவை எடுத்துகிட்டு அதையும் நல்லா பொரிஞ்சு அந்த நெய்யில் வந்து நல்லா அந்த ரவை பொரிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த ரவையும் பச்சை வாசம் இல்லாமல் இருக்கும். இந்த நெய்யில் அந்த ரவை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த ஸ்டெப்பு செய்யணும். நான் சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக அட்டகாசமாக வரும். உட்கார ஒரு சூப்பரான ரெசிபி, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் அப்படின்னு சொல்லலாம். இது டெசர்ட் அந்த கேட்டகரியில் வந்துடும். இப்போ நெய்யில் நல்லா பொங்கி வருது பார்த்திங்களா ரவை. இந்த ஸ்டேஜில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் ரவைக்கு பதிலாக அரிசி நம்ம நம்ம சூஜி சேர்த்துருக்கேன், அதுக்கு பதிலாக நீங்கள் அரிசியை கூட உடச்சிட்டு ரவை பக்குவத்தில் அதையும் இந்த மாதிரி வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசிச்சு வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கிறேன். தண்ணி இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, தண்ணியோடு அப்படியே சேர்த்துருங்க. இந்த ரவையோடு சேர்ந்து வேகும்போது சரியாயிடும். இப்போ வடிகட்டி வச்ச வெள்ளை பாகையும் சேர்த்துக்கலாம். இது மூணையும் சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கிளறிட்டே இருக்கணும். இந்த நம்ம கிளற கிளற தான் அந்த ரவை வந்து இந்த வெல்லத்தோடு சேர்ந்து பாசிப்பருப்பு, வெல்லம், ரவை இதெல்லாம் நல்லா சேர்ந்து வெந்து வரணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காயையும் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துடுங்க. ஒன்றா சேர்த்து மிதமான தீயில அப்படியே அதை கரைச்சி விடுங்க. அந்த வெள்ளைப்பாகுலேயே எல்லாத்தையும் கரைச்சி விட்டு கிளறிட்டே இருந்தீங்க அப்படின்னா அழகாக வெந்துடும். நல்லா சூப்பராக அந்த ரவை இந்த வெள்ளைப்பாகில் வேகும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிற பக்குவமே உங்களுக்கு செய்யும் போதே சாப்பிடணும்னு தோணக்கூடிய அளவில் ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி தான், கஷ்டப்படாமல் செஞ்சிடலாம். குவான்டிட்டியும் அதே போல் நிறைய கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சேர்ந்துடுச்சு, எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. நான் தேங்காயும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். முதல்லையே சேர்க்காம ஓரளவு வெந்து வந்ததுக்கப்புறம் தேங்காயும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இடையில இடையில கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து கிளறிட்டே வரும்போது அந்த சுவை வந்து அட்டகாசமாக இருக்கும். அல்வா பக்குவத்துக்கு அட்டகாசமாக வரும். உங்களுக்கு நெய் அதிகம் வேண்டான்னா குறைச்சிக்கலாம். நான்ஸ்டிக் பேன் அப்படிங்கிறதுனால அடி பிடிக்கவும் செய்யாது. நம்ம மீடியம் ஃப்ளேமில் அப்படியே கிளறிட்டு கடைசியாக ஏலக்காய் பொடி. ஏலக்காய் பொடி எப்படி செய்கிறது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதோட லிங்க்கை வேணால் நான் டேக் பண்ணி விட்றேன், பார்த்துக்கோங்க. அந்த ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இது ரெடி ஆனதுக்கப்புறம் சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. முந்திரி திராட்சை சேர்க்கும்போது இந்த அல்வாவினுடைய சுவை சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். எனக்கு முந்திரி திராட்சை அதிகம் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் மேலே சேர்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் வந்து கிண்டும் போதே சேர்த்து கிண்டிடலாம். அப்புறம் மேலே டெக்கரேஷனுக்கு மேலே தூவிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். சுவையான ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ஈஸியான செட்டிநாடு பக்குவத்தில் ukkarai எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சுவை பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ukkarai ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.